ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இப்போ ஒரு விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த கண்ணாடி வந்து என் கண்ணுக்கு பவர் பார்க்க முடியாதுங்கிறதுக்காக இந்த கண்ணாடியை போட்டிருக்கேன். இது வந்து பழைய ஆட்களுக்கு தெரியும், திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். புதுசாக ஜாயின் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அவங்களுக்காக இதை நான் சொல்கிறேன். இந்த இயர்ஃபோன் வந்து எனக்கு காதில் இந்த டைலாக்கெல்லாம் எனக்கு கிளியராக விழணும். இதையும் தாண்டி இயர்ஃபோன் வச்சுக்கிறதுக்கு காரணம், நான் ஸ்னோ இல்லை பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன். அதுக்காக இது வச்சுருப்பேன். அப்படியே கண்டினியூவாக வீடியோ போட வருவேன். அது ஹெல்ப்பாக தான் இருக்குது எனக்கு, சவுண்டுக்கு வால்யூமுக்காக வச்சுருக்கேன். அதனால் தவறாக எல்லாம் நினைக்காதீங்க. இது ஸ்டைலுக்காக போடுறாங்க அப்படி இப்படி எல்லாம் நினைக்க வேண்டாம். போட்டாலும் தப்பு இல்லை, ஆனால் நான் அதற்காக போடவில்லை. மற்றபடி வந்து இந்த வீடியோக்களில் வந்து நான் நிறைய இப்போது கருத்துக்களை வந்து பொன்மொழிகள்னு தனியாக ஒரு விஷயத்த சொல்லுவேன். அதை நான் புக்கிலேருந்து தேடி எடுத்து சொல்லுவேன். இப்போ இதில் எனக்கு என்னென்னா, ஃபோனில் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. எந்த நண்பர்களோ தெரியவில்லை, நிறைய வந்து எனக்கு உதவி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்வேன். என்ன அப்படின்னா, இந்த எம்ஜிஆர் அவர்கள், எம்ஆர் ராதா அவர்கள், நாகேஷ் அவர்கள், மற்றபடி இன்னும் பெரிய ஆர்டிஸ்ட்டுகள்லாம் இருக்காங்க, நம்பியார் கிம்பியார் எல்லாருமே சில படங்களில் வில்லனாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, கடைசியில் தத்துவம் பேசுவாங்க, பொன்மொழிகள் மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோக்கள்லாம் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு வருவாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க எல்லாரதையும் எடுத்து இப்போ போடுவது எனக்கு ஈஸியாக இருக்கிறது. அதனால்தான் இதை நண்பர்கள் எனக்கு உதவி செய்கிறார்கள் என்று உங்களிடம், என்னுடைய நண்பர்களிடம் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இதில் இருக்கும் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். என்னென்னா, எம்ஜிஆரை பற்றி பேசும்போது பாருங்கள், நான் இந்த கேப் போடுவேன், அப்படி போடுவேன். எதுக்காகன்னு சும்மா உங்களை ட்ரையாக அப்படி பார்க்க விட வேண்டாம். அது வந்து ஒரு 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 கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குங்கிற ஒரு காரணத்துக்காக எம்ஜிஆர் இந்த கேப்பெல்லாம் அதிகமாக போடுவார் இல்லையா, அதனால் அதை போட்டு அதை நான் தங்களிடம் அந்த அவர் சொல்லும் விஷயங்களை காமிப்பேன். பிறகு பாருங்கள், இது மாதிரி ரஜினியும் அது மாதிரி கேப்பெல்லாம் போடுவார். இதை பாருங்கள், இந்த மாதிரி கேப்பும் போடுவார். இதையெல்லாம் ஏன் போடுகிறேன் என்றால், சும்மா அவருடைய நினைவுகள், அவரை பற்றி பேசும்போது அவருடைய நினைவுகள். அந்த அந்த இந்த கேப்பெல்லாம் வந்து எம்ஆர் ராதா அவர்கள் போடுவார்கள். எல்லாரும் அதுக்காக போடுவது தானே தவிர மற்றபடி அதுவும் ஸ்டைலுக்காக இல்லை. அந்த கேரக்டர்கள் என்ன போடுவார்களோ அதை போட்டுக்கொண்டு இன்னும் அவங்களுடைய ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் கூட போட்டுக்கிட்டு பண்ணலாம். அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் பற்றாக்குறைகள் இருக்கிறது. அதனால் அதெல்லாம் செய்வதில்லை. சும்மா நம்ம இது வரைக்கும் தானே காமிக்கிறோம், அதில் உள்ள விஷயங்களை நம்ம அந்த மாதிரி பண்ணால் போதும்னு நினச்சி நான் பண்ணிகிட்ருக்கேன். இதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் என்னவென்னா, இந்த கேப்லேயோ இந்த கண்ணாடியிலையோ இந்த இயர்ஃபோன்லேயோ நான் அணிந்திருக்கும் அணிகலன்கள்லையோ எதையும் நீங்கள் பார்க்க வேண்டாம். நான் சொல்லும் விஷயங்களில் பெரிய பெரிய அறிஞர்கள், தலைவர்கள் அவங்கெல்லாம் சொன்ன கருத்துக்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை மட்டும் உற்று நோக்குங்கள். அந்த கருத்துக்களை உற்று நோக்குங்கள். எல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த உங்களுக்கு புரியாத விஷயத்தை நான் சொல்லப்போவதில்லை. இதை நான் நிறைய முறை உங்களிடம் சொல்லியிருக்கிறேன், மீண்டும் சொல்லுகிறேன். நான் சொல்லித்தான் ஆக வேண்டும் இதை. ஏன்னா நீங்கள்லாம் மடையர்கள், நான் தான் அறிவாளி அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் இதில் ஒன்றுமே இல்லை. நான் ஏதோ என்னோடய ஏஜுக்கு நான் வீட்டில் சும்மா இருக்கேன். சும்மா மீன்ஸ் வெளியில் வேலைக்கு போகாமல் இருக்கேன். அதனால் எதையாவது மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சேன், யோசித்தேன். இதை நான் இன்றில் 20 வருஷமாக இந்த பொன்மொழிகள்லாம் ஆரம்ப காலங்களில் இந்த வசதிகள் கிடையாது. அதனால் போர்டு எழுதி போடுவேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வசதிகள் வந்தது. எனக்கு மிகவும் என்னோட ஏஜுக்கு தகுந்தது போல் ஹெல்ப்பாக இருக்கிறது என்பது ஒரு முக்கியமான காரணம். அதனால் அவர்களுடைய டைலாக் எல்லாம் எடுத்து நான் கருத்துக்களாக உங்களுக்கு போட்டு கொண்டிருக்கிறேன். இதில் நான் அணியும் கேப்போ அணிகலன்களோ அதையெல்லாம் நீங்கள் உற்று நோக்க வேண்டாம். அதில் இருக்கும் கருத்துக்களை உற்று நோக்குங்கள். நிறைய விஷயங்களில் கண்டிப்பாக நான் ஒரு 100 விஷயம் சொல்லும்போது இல்லை, 100 கருத்துக்கள் உங்களிடம் பேசும்போது ஒரு கருத்துக்கள் உங்களை யோசிக்க வைக்கும். அதுதான் என்னுடைய வெற்றி அப்படின்னு நான் நினைப்பேன். அப்படித்தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் அது மாதிரி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகள் அனை JK உலகில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்கள் மட்டும் இல்லை, நீங்கள் என்ன நிறைய பேருக்கு இந்த விஷயங்களை நீங்கள் அனுப்பிச்சி விடலாம், இதை பார்க்க வைக்கலாம். அது உங்களால் முடியும். ஏன்னு கேட்டால் இந்த கருத்துக்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பரவுனா எல்லாம் இதை அப்படியே கேட்டெல்லாம் நடத்துருவாங்க. கடவுள் வந்து சொன்னாலே கேட்காத காலம் இது இல்லையா? ஆனால் கெட்ட விஷயங்களை தேடித்தான் மக்கள் அதிகம் போகிறார்கள். கேட்டால் அதற்கு நாகரீகம் என்று பெயர் வைக்கிறார்கள். பரவாயில்லை, வேறு என்ன பண்ண முடியும்? ஊரோட ஒத்து வாழுன்னு அப்போல்லாம் நல்ல விஷயங்களுக்கு சொல்லுவாங்க. இப்போல்லாம் கெட்ட விஷயங்களுக்காக போய் வாழ்கிறாங்க. இன்றைய ஜென்ரேஷன் எல்லாரும் கெட்டவர்கள் அல்ல, எல்லாரும் நல்லவர்களும் அல்ல. அவர்களுக்காக பேசும் பேச்சு தான். முடிந்தவரை நான் சொல்லும் இந்த கருத்துக்களையும் பொன்மொழிகளையும் எல்லாரும் பார்த்த விஷயம், எல்லாரும் கேட்ட விஷயம். முடிந்தவரை நீங்கள் இதை அத்தனை பேர் உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் இதை கேட்கவும் பார்க்கவும் வைக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏதோ நாம் இருக்கும் வரைக்கும் எதையாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்கிற தாக்கம் ஒன்றுதான் எனக்கு, வேறு எந்த நோக்கமும் இல்லை. ஆகையால் இந்த காரணத்தை உங்களிடம் சொல்லிவிட்டேன். நான் சொல்லும் அதிகமாக ஏன் ரஜினி டைலாக்கையே போடுகிறார்கள் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா அதில் அதுதான் அடிக்கடி வருது எனக்கு இந்த ஃபோனில். எது வருதோ அதை இதை நான் போடுகிறேன். இந்த நான் MR Radha dialogue, Nagesh dialogue இவங்களதெல்லாம் நான் தேடி தேடி எடுத்து தான் போடுறேன். ஆனால் இது வந்துக்கிட்டே இருக்குது, அதனால் அதை நான் அடிக்கடி போடுறேன். ஏன் நான் இதையே போடுறேன் அப்படின்னு நீங்கள் தவறாக நினைக்காதீங்க. எனக்கு நான் ஒரு ரசிகையும் இல்லை, வெறி பிடித்த ரசிகையும் இல்லை, ரசிகை இல்லாமலும் இல்லை. திறமை இருப்பவர்களை யார் வேண்டுமானாலும் ரசிக்கலாம் இல்லையா? அப்படித்தான் அவர் சொல்லும் அது அவர் சொந்த கருத்துக்கள் என்று சொல்ல முடியாது. யார் சொன்னாலும், எந்த நடிகர் சொன்னாலும், எந்த அறிஞர்கள் வேணால் அவங்களுடைய சொந்த கருத்துக்களாக இருக்கலாம். நடிகர்கள் வந்து அவங்களுடைய சொந்த கருத்துக்களை எல்லாம் சினிமாக்களில் திணிக்க முடியாது. அதை ஒரு கதாசிரியர் எழுதுவார், ஒரு டைரக்டர் அதை வெளிப்படுத்துவார். இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள், அதற்குள் நாம் போக வேண்டாம். அப்படி இருக்கும்போது அதை அவர்கள் சொல்கிறார்கள். மக்களிடம் போய் சேர்வதற்கு இன்று ஒரு நடிகர்கள் தேவைப்படுகிறார்கள். அதற்காகத்தான் அந்த செயல்களை நாம் செய்கிறோம். இப்பொழுது இந்த யூடியூபில் இந்த விஷயங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன். தவறுகள் எதனாவது இருந்தால் நான் பேசுகிறதுலையும் நான் செய்யும் செயல்களையும் என்னை மன்னித்து விடுங்கள். தவறுகள் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள். வேறு ஏதும் தோன்றினால் நான் அடுத்த வீடியோவில் உங்களிடம் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.